உரிமை உள்ளவர்களாக செல்கிற இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்துகிறோம். நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். திராவிட மாடல் அரசுக்கு நீங்கள் அத்தனை பேரும் உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்க்கை அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னிலை உரையாற்றிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கிய உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், முதல்வரின் முகவரி, கள ஆய்வில் முதல்வர், மக்களுடன் முதல்வர் போன்ற பல புதுமையான திட்டங்களால் மக்களின் கோரிக்கைகள் மனு வழங்கிய சில நாட்களில் தீர்த்து வைக்கப்படுகின்றன. இதனால் மக்கள் திராவிட மாடல் அரசை பாராட்டுகின்றனர். மற்ற மாநிலங்களுக்கும் திராவிட மாடல் அரசு சீரிய முறையில் வழிகாட்டுகிறது. நம் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா தலைமையேற்று விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
வீட்டுமனை பட்டா வழங்குகின்ற இந்த சிறப்பான விழாவுக்கு முன்னிலை வகிக்கக்கூடிய மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அண்ணன் திரு கே கே ராமச்சந்திரன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் திரு மா. சுப்பிரமணியன் அவர்களே, அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, அண்ணன் எம் கே மோகன் அவர்களே, அண்ணன் தாயகம் கவி அவர்களே, அண்ணன் ஆதிசேகர் அவர்களே, அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, சகோதரர் வெற்றி அழகன் அவர்களே, அண்ணன் கே பி சங்கர் அவர்களே, சகோதரர் எபினேசர் அவர்களே, சகோதரர் அசத் மௌலானா அவர்களே, வீட்டுமனை பட்டா வழங்க அமைக்கப்பட்ட குழு உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினருமான மருத்துவர் எழிலன் அவர்களே, அண்ணன் மீடியம்ஸ் மூர்த்தி அவர்களே, சகோதரர் பிரபாகரன் சார் அவர்களே, வீட்டு வசதி வாரிய தலைவர் அண்ணன் பூச்சி முருகன் அவர்களே, மாநகர துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர்கள் திரு அமுதா ஐஏஎஸ் அவர்களே, நிலைக்குழு தலைவர் சகோதரர் செல்வரசு, மண்டல குழு தலைவர் அண்ணன் கூப்பி ஜெயின், மாநகராட்சியுடைய ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்களே, நில அளவை மற்றும் நில வரி திட்ட இயக்குநர் திரு மதுசூதன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய துணை செயலாளர் திருமதி சஜீவனா ஐஏஎஸ் அவர்களே, சென்னை மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி லட்சுமி சித்தார்த் ஐஏஎஸ் அவர்களே.